வெள்ளை நிற திரி சிவபெருமானின் பேரருள் கிடைக்கும். மஞ்சள் வர்ண திரி திருமணம் தாமதமாகவர்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமான குழந்தை கிடைக்கும். பச்சை வர்ண திரி வியாபார அபிவிருத்தி. வியாபாரம் நல்லா போயிட்டு இருந்திருக்கும், இப்போ தற்பொழுது மந்தாகாரமா இருக்கும். அந்த மாதிரி உள்ள பச்சை வர்ண திரி போட்டு தீபம் ஏற்றினா வியாபார அபிவிருத்தியாகும், தொழில் அமோகமாக நடக்கும். அடுத்து ஊதா வர்ண திரி. ஊதா வர்ண திரியில் தீபமேற்றி வழிபாடு பண்ணால் கல்வியில் மேம்படவும், பரீட்சையில் நல்ல மதிப்பெண் எடுக்கவும், வேலை வாய்ப்பு கிடைக்க, விரைவில் வேலை வாய்ப்பு ப்ரமோஷன் கிடைக்க பகவான் அருள் புரிவார். சிவப்பு வர்ண திரி. சிவப்பு வர்ண திரியில் தீபம் ஏற்றினால் கடன் பிரச்சனை தீரும், எதிரி தொல்லை நீங்கும், துஷ்ட சக்தி நீங்கும். அந்த மாதிரி நெகட்டிவிட்டி, திருஷ்டி எல்லாமே சிவப்பு வர்ண திரியில காலியாகும். குங்குமம் அல்லது ரோஸ் வர்ண திரி, அந்த திரியில தீபம் ஏற்றும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கும். மாமியார் மருமகள் ஒற்றுமை, காதலன் காதலி ஒற்றுமை, சகோதர சகோதரி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை. சோ இந்த குங்குமம் அல்லது ரோஸ் வர்ண திரியில் தீபம் ஏற்றினால் எல்லாமே சண்டை சச்சரவுலாம் ஒற்றுமையா இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கருப்பு வர்ண திரி. கருப்பு வர்ண திரி கர்ம வினைகள் நீங்கும். நீங்கள் முன் ஜென்ம கர்ம வினைனாலும் சரி, இந்த ஜென்மத்துல அறிந்தும் அறியாமல் செஞ்சிருப்போம் பல கர்மங்கள், அந்த வினைகள்லாம் தீரும். இது எவ்வாறு நடக்கும்? 7 வர்ணத்தில் சிவன் ராத்திரிக்கு தீப வழிபாட்டு பண்ணி அகத்தியர் மந்திரம் ஆத்மார்த்தம் உச்சரிக்கும் பொழுது நடக்கும். இது எவ்வாறு நடக்கும் என்று கேட்டால், சிவன் ராத்திரி 300 வருடங்களுக்கு வரக்கூடிய அந்த நன்னாள், 5 யோகங்களும் இணைந்து வரக்கூடிய நன்னாள். அன்றைய தினத்தில் ஸ்ரீ விஷ்ணு பகவானின் ஆதிக்கமும் ஸ்ரீ சிவ பகவானின் ஆதிக்கமும் அதிகமா இருக்கும். அவங்களுடைய அருளாசி அதிகமா இருக்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் 7 வர்ண ரகசிய தீப பூஜையும் அகத்தியர் அருளிய சிவ மந்திரம் மற்றும் விஷ்ணு மந்திரம் உச்சரித்து பூஜை பண்ணும் பொழுது பகவான நேரடியாக தரிசனம் தந்து உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. உங்களுடைய கர்ம வினை பொறுத்து நீங்க ஆத்மார்த்தமா பூஜை பண்ணணும். எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாறும், பிரச்சனைகள்லாம் தீரும். இது பாத்தீங்கன்னா அகத்திய பகவானே அருளிய மந்திரம். அந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். விளக்கு எவ்வாறு ஏற்ற வேண்டும், அதாவது ஒவ்வொரு பிரச்சனை உள்ளவங்க ஒவ்வொரு திரி ஏற்றலாம், சரிங்களா?
இல்ல 7 வர்ணத்திரியும் நீங்க ஏத்தினாலும் டோட்டலா உங்க குடும்பத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாமே தீரும். வர்ணத்திரி எவ்வாறு ஏற்றுவது? 50 மில்லி கொள்ளளவு கொண்ட மண் விளக்கு ஒன்றோ ஏழோ அவர்களோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அதுல எள், செக்கிலாட்டிய எள் எண்ணெய், நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெய் தான் ஊற்றி தீபம் ஏற்றணும். கடையில் இருக்கக்கூடிய தீப எண்ணெய், தீபத்துக்கு ஏற்ற நல்லெண்ணெய் விற்பாங்க, அதை வாங்கி ஊற்றி ஏற்றக்கூடாது, இதுதான் ஏற்றணும். ஒவ்வொரு விளக்குலையும் வில்வலை 7 வில்வலை போடணும். 7 வில்வலை போட்டு அன்றைய தினம் முழுவதும் ஒரு வாட்டர் கேன்ல நீர் நிரப்பிக்கோங்க. அதுலேயும் வில்வம் நிறைய போட்டுக்கோங்க. அன்றைக்கு முழுவதும் வில்வ நீர் தான் அருந்தணும் நீங்க, சரிங்களா? இது சிவ பூஜைக்கு. விஷ்ணு பகவானுக்கு இதே 7 வர்ண தீப பூஜை தான். வெள்ளை வர்ணத்திரி வந்து விஷ்ணு பகவான் பேரருள் கிடைக்கும். மஞ்சள் வர்ணத்திரி திருமணம் விரைவில் நடைபெறும். பச்சை வர்ணத்திரி வியாபார அபிவிருத்தி. ஊதா வர்ணத்திரி கல்வியில் மேம்பட பரீட்சையில் நல் மதிப்பெண் எடுக்க. சிவப்பு வர்ணத்திரி கடன் பிரச்சனை தீர்க்க. குங்கும வர்ணத்திரி கணவன் மனைவி ஒற்றுமையாக. கருப்பு வர்ணத்திரி கர்ம வினை இல்லைங்க. என்ன விஷ்ணு பகவானுக்கு நீங்க வந்து சுத்தமான நெய் ஊற்றி ஏற்றணும். பசு நெய் அல்லது ஆவின் நெய் இதுதான் ஊற்றி நீங்க தீபம் ஏற்றணும். விஷ்ணு பகவான் ஏத்துற விளக்குல வந்து துளசி இலைகளை போட்டுக்கோங்க. துளசி இலைகளை போட்டு தீபம் ஏற்றும் பொழுது பகவானின் பேரருள் கிடைக்கும். அன்றைய தினம் முழுவதும் விஷ்ணு பகவானை வழிபாடு பண்றவங்க ஒரு வாட்டருக்கெல்லாம் துளசி போட்டுக்கோங்க. துளசி நீர் தான் அன்றைய முழுவதும் நீங்க அருந்தணும். அவ்வாறு அருந்தி நீங்கள் வந்து தீப பூஜை பண்ணி அடியேன் கொடுக்கும் மந்திரம் அகத்தியர் அருளி மந்திரம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன். அந்த மந்திரம் சொல்லி எவர் ஒருவர் அன்றைய நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து வெறும் பால் பழம் இது மட்டும் அருந்திக்கலாம் இருந்து வழிபாடு பண்றாங்களோ அவர்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக தீரும். இது அகத்தியர் வாக்கு. ஓகேங்களா? பூஜை பண்ணுங்க, பகவானின் பேரருள் பண்ணுங்க. இது வந்து விஷ்ணு சிவராத்திரி. விஷ்ணு பகவானின் ஆதிக்கமும் சிவபெருமானின் ஆதிக்கமும் நிறைந்த நன்னாள். அனைவரும் வரும் விஷ்ணு சிவன் ராத்திரி பூஜை செய்து விஷ்ணு பகவானின் பேரருளையும் ஸ்ரீ சிவபெருமானின் பேரருளையும் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.
ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. ஓம் குருப்யோ நமக. ஓம் அகத்திய மகரிஷி நமக. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய நமக. வரும் வெள்ளிக்கிழமை வரும் மகா சிவராத்திரி அன்று ஸ்ரீ அகத்திய பெருமான் அருளிய அதிரகசியம் வாய்ந்த ஸ்ரீ மகா சிவ மந்திரமும் ஸ்ரீ மகா விஷ்ணு மந்திரமும் உச்சரிப்பவர்களுக்கும் பூஜை பண்ணுபவர்களுக்கும் அவர்கள் வாழ்க்கை நிச்சயம் மாறும். அது மட்டுமல்லாமல் 7 வர்ண தீப பூஜை பண்ண வேண்டும். பூஜை செய்பவர்கள் ஒரு துண்டோ கர்ச்சிப்போ விரித்து அமர்ந்து பண்ண வேண்டும். என்ன வர்ண திரி ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை முதலில் உரைக்கின்றேன். வெள்ளை நிற திரி சிவபெருமானின் பேரருள் கிடைக்கும். மஞ்சள் வர்ண திரி திருமணம் தாமதமாகவர்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமான குழந்தை கிடைக்கும். பச்சை வர்ண திரி வியாபார அபிவிருத்தி. வியாபாரம் நல்லா போயிட்டு இருந்திருக்கும், இப்போ தற்பொழுது மந்தாகாரமா இருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்கள் பச்சை வர்ண திரி போட்டு தீபம் ஏற்றினா வியாபார அபிவிருத்தியாகும், தொழில் அமோகமாக நடக்கும். அடுத்து ஊதா வர்ண திரி. ஊதா வர்ண திரியில் தீபமேற்றி வழிபாடு பண்ணால் கல்வியில் மேம்படவும், பரீட்சையில் நல்ல மதிப்பெண் எடுக்கவும், வேலை வாய்ப்பு கிடைக்க, விரைவில் வேலை வாய்ப்பு ப்ரமோஷன் கிடைக்க பகவான் அருள் புரிவார். சிவப்பு வர்ண திரி. சிவப்பு வர்ண திரியில் தீபம் ஏற்றினால் கடன் பிரச்சனை தீரும், எதிரி தொல்லை நீங்கும், துஷ்ட சக்தி நீங்கும். அந்த மாதிரி நெகட்டிவிட்டி, திருஷ்டி எல்லாமே அந்த சிவப்பு வர்ண திரியில காலியாகும். குங்குமம் அல்லது ரோஸ் வர்ண திரி, அந்த திரியில தீபம் ஏற்றும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கும். மாமியார் மருமகள் ஒற்றுமை, காதலன் காதலி ஒற்றுமை, சகோதர சகோதரி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை. சோ இந்த குங்குமம் அல்லது ரோஸ் வர்ண திரியில் தீபம் ஏற்றினால் எல்லாமே சண்டை சச்சரவுலாம் ஒற்றுமையா இருப்பீங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா கருப்பு வர்ணத்திரி. கருப்பு வர்ணத்திரி வந்து கர்ம வினைகள் நீங்கும். நீங்கள் முன் ஜென்ம கர்ம வினைனாலும் சரி, இந்த ஜென்மத்துல அறிந்தும் அறியாமல் செஞ்சிருப்போம் பல கர்மங்கள், அந்த வினைகள்லாம் தீரும். இது எவ்வாறு நடக்கும்? 7 வர்ணத்தில் சிவன் ராத்திரிக்கு தீப வழிபாட்டு பண்ணி அகத்தியர் மந்திரம் ஆத்மார்த்தம் உச்சரிக்கும் பொழுது நடக்கும். இது எவ்வாறு நடக்கும் என்று கேட்டால், சிவன் ராத்திரி 300 வருடங்களுக்கு வரக்கூடிய அந்த நன்னாள், 5 யோகங்களும் இணைந்து வரக்கூடிய நன்னாள். அன்றைய தினத்தில் ஸ்ரீ விஷ்ணு பகவானின் ஆதிக்கமும் ஸ்ரீ சிவ பகவானின் ஆதிக்கமும் அதிகமா இருக்கும். அவங்களுடைய அருளாசி அதிகமா இருக்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் 7 வர்ண ரகசிய தீப பூஜையும் அகத்தியர் அருளிய சிவ மந்திரம் மற்றும் விஷ்ணு மந்திரம் உச்சரித்து பூஜை பண்ணும் பொழுது பகவான நேரடியாக தரிசனம் தந்து உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. உங்களுடைய கர்ம வினை பொறுத்து நீங்க ஆத்மார்த்தமா பூஜை பண்ணணும். எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாறும், பிரச்சனைகள்லாம் தீரும். இது வந்து பாத்தீங்கன்னா அகத்திய பகவானே அருளிய மந்திரம். அந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். விளக்கு எவ்வாறு ஏற்ற வேண்டும், அதாவது ஒவ்வொரு பிரச்சனை உள்ளவங்க ஒவ்வொரு திரி ஏற்றலாம், சரிங்களா? இல்ல 7 வர்ண திரியும் நீங்க ஏத்தினாலும் டோட்டலா உங்க குடும்பத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாமே தீரும். வர்ணத்திரி எவ்வாறு ஏற்றுவது? 50 மில்லி கொள்ளளவு கொண்ட மண் விளக்கு ஒன்றோ ஏழோ அவர்களோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அதுல எள், செக்கிலாட்டு எள் எண்ணெய், நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெய் தான் ஊற்றி தீபம் ஏற்றணும். கடையில் இருக்கக்கூடிய தீப எண்ணெய், தீபத்துக்கு ஏற்ற நல்லெண்ணெய் விற்பாங்க, அதை வாங்கி ஊற்றி ஏற்றக்கூடாது, இதுதான் ஏற்றணும். ஒவ்வொரு விளக்குலையும் வில்வலை 7 வில்வலை போடணும். 7 வில்வலை போட்டு அன்றைய தினம் முழுவதும் ஒரு வாட்டர் கேன்ல நீர் நிரப்பிக்கோங்க. அதுலேயும் வில்வம் நிறைய போட்டுக்கோங்க. அன்றைக்கு முழுவதும் வில்வ நீர் தான் அருந்தணும் நீங்க, சரிங்களா? இது சிவ பூஜைக்கு. விஷ்ணு பகவானுக்கு இதே 7 வர்ண தீப பூஜை தான். வெள்ளை வர்ணத்திரி வந்து விஷ்ணு பகவான் பேரருள் கிடைக்கும். மஞ்சள் வர்ணத்திரி திருமணம் விரைவில் நடைபெறும். பச்சை வர்ணத்திரி வியாபார அபிவிருத்தி. ஊதா வர்ணத்திரி கல்வியில் மேம்பட பரீட்சையில் நல் மதிப்பெண் எடுக்க. சிவப்பு வர்ணத்திரி கடன் பிரச்சனை தீர்க்க. குங்கும வர்ணத்திரி கணவன் மனைவி ஒற்றுமையாக. கருப்பு வர்ணத்திரி கர்ம வினைகள் நீங்க.
என்ன விஷ்ணு பகவானுக்கு நீங்க வந்து சுத்தமான நெய் ஊற்றி ஏற்றணும். பசு நெய் அல்லது ஆவின் நெய் இதுதான் ஊற்றி நீங்க தீபம் ஏற்றணும். விஷ்ணு பகவான் ஏத்துற விளக்குல வந்து துளசி இலைகளை போட்டுக்கோங்க. துளசி இலைகளை போட்டு தீபம் ஏற்றும் பொழுது பகவானின் பேரருள் கிடைக்கும். அன்றைய தினம் முழுவதும் விஷ்ணு பகவானை வழிபாடு பண்றவங்க ஒரு வாட்டருக்கெல்லாம் துளசி போட்டுக்கோங்க. துளசி நீர் தான் அன்றைய முழுவதும் நீங்க அருந்தணும். அவ்வாறு அருந்தி நீங்கள் வந்து தீப பூஜை பண்ணி அடியேன் கொடுக்கும் மந்திரம் அகத்தியர் அருளி மந்திரம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன். அந்த மந்திரம் சொல்லி எவரொருவர் அன்றைய நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து வெறும் பால் பழம் இது மட்டும் அருந்திக்கலாம் இருந்து வழிபாடு பண்றாங்களோ அவர்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக தீரும். இது அகத்தியர் வாக்கு. ஓகேங்களா? பூஜை பண்ணுங்க, பகவானின் பேரருள் பண்ணுங்க. இது வந்து விஷ்ணு சிவராத்திரி, விஷ்ணு பகவானின் ஆதிக்கமும் சிவபெருமானின் ஆதிக்கமும் நிறைந்த நன்னாள். அனைவரும் வரும் விஷ்ணு சிவன் ராத்திரி பூஜை செய்து விஷ்ணு பகவானின் பேரருளையும் ஸ்ரீ சிவபெருமானின் பேரருளையும் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம். ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. ஓம் குருப்யோ நமக. ஓம் அகத்திய மகரிஷி நமக. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய நமக. வரும் வெள்ளிக்கிழமை வரும் மகா சிவராத்திரி அன்று ஸ்ரீ அகத்திய பெருமான் அருளிய அதிரகசியம் வாய்ந்த ஸ்ரீ மகா சிவ மந்திரமும் ஸ்ரீ மகா விஷ்ணு மந்திரமும் உச்சரிப்பவர்களுக்கும் பூஜை பண்ணுபவர்களுக்கும் அவர்கள் வாழ்க்கை நிச்சயம் மாறும். அது மட்டுமல்லாமல் 7 வர்ண தீப பூஜை பண்ண வேண்டும். பூஜை செய்பவர்கள் ஒரு துண்டோ கர்ச்சிப்போ விரித்து அமர்ந்து பண்ண வேண்டும். என்ன வர்ண திரி ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை முதலில் உரைக்கின்றேன். வெள்ளை வெள்ளை நிற திரி சிவபெருமானின் பேரருள் கிடைக்கும். மஞ்சள் வர்ண திரி திருமணம் தாமதமாகவர்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமான குழந்தை கிடைக்கும். பச்சை வர்ண திரி வியாபார அபிவிருத்தி. வியாபாரம் நல்லா போயிட்டு இருந்திருக்கும், இப்போ தற்பொழுது மந்தாகாரமா இருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்கள் பச்சை வர்ண திரி போட்டு தீபம் ஏற்றினா வியாபார அபிவிருத்தியாகும், தொழில் அமோகமாக நடக்கும். அடுத்து ஊதா வர்ண திரி. ஊதா வர்ண திரியில் தீபமேற்றி வழிபாடு பண்ணால் கல்வியில் மேம்படவும், பரீட்சையில் நல்ல மதிப்பெண் எடுக்கவும், வேலை வாய்ப்பு கிடைக்க, விரைவில் வேலை வாய்ப்பு ப்ரமோஷன் கிடைக்க பகவான் அருள் புரிவார். சிவப்பு வர்ண திரி. சிவப்பு வர்ண திரியில் தீபம் ஏற்றினால் கடன் பிரச்சனை தீரும், எதிரி தொல்லை நீங்கும், துஷ்ட சக்தி நீங்கும். அந்த மாதிரி நெகட்டிவிட்டி, திருஷ்டி எல்லாமே அந்த சிவப்பு வர்ண திரியில காலியாகும். குங்குமம் அல்லது ரோஸ் வர்ண திரி, அந்த திரியில தீபம் ஏற்றும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கும். மாமியார் மருமகள் ஒற்றுமை, காதலன் காதலி ஒற்றுமை, சகோதர சகோதரி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை. சோ இந்த குங்குமம் அல்லது ரோஸ் வர்ண திரியில் தீபம் ஏற்றினால் எல்லாமே சண்டை சச்சரவுலாம் ஒற்றுமையா இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கருப்பு வர்ண திரி. கருப்பு வர்ண திரி கர்ம வினைகள் நீங்கும். நீங்கள் முன் ஜென்ம கர்ம வினைனாலும் சரி, இந்த ஜென்மத்துல அறிந்தும் அறியாமல் செஞ்சிருப்போம் பல கர்மங்கள், அந்த வினைகள்லாம் தீரும். இது எவ்வாறு நடக்கும்? 7 வர்ணத்தில் சிவன் ராத்திரிக்கு தீப வழிபாட்டு பண்ணி அகத்தியர் மந்திரம் ஆத்மார்த்தம் உச்சரிக்கும் பொழுது நடக்கும். இது எவ்வாறு நடக்கும் என்று கேட்டால், சிவன் ராத்திரி 300 வருடங்களுக்கு வரக்கூடிய அந்த நன்னாள், 5 யோகங்களும் இணைந்து வரக்கூடிய நன்னாள். அன்றைய தினத்தில் ஸ்ரீ விஷ்ணு பகவானின் ஆதிக்கமும் ஸ்ரீ சிவ பகவானின் ஆதிக்கமும் அதிகமா இருக்கும். அவர்களுடைய அருளாசி அதிகமா இருக்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் 7 வர்ண ரகசிய தீப பூஜையும் அகத்தியர் அருளிய சிவ மந்திரம் மற்றும் விஷ்ணு மந்திரம் உச்சரித்து பூஜை பண்ணும் பொழுது பகவான நேரடியாக தரிசனம் தந்து உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. உங்களுடைய கர்மவினை பொறுத்து நீங்க ஆத்மார்த்தமா பூஜை பண்ணணும். எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாறும், பிரச்சனைகள்லாம் தீரும். இது பாத்தீங்கன்னா அகத்திய பகவானே அருளிய மந்திரம். அந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். விளக்கு எவ்வாறு ஏற்ற வேண்டும், அதாவது ஒவ்வொரு பிரச்சனை உள்ளவங்க ஒவ்வொரு திரி ஏற்றலாம், சரிங்களா?
இல்ல 7 வர்ணத்திரையும் நீங்க ஏத்தினாலும் டோட்டலா உங்க குடும்பத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாமே தீரும். வர்ணத்திரி எவ்வாறு ஏற்றுவது? 50 மில்லி கொள்ளளவு கொண்ட மண் விளக்கு ஒன்றோ ஏழோ அவர்களோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அதுல எள் செக்கிலாட்டி எள் எண்ணெய், நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெய் தான் ஊற்றி தீபம் ஏற்றணும். கடையில் இருக்கக்கூடிய தீப எண்ணெய், தீபத்துக்கு ஏற்ற நல்லெண்ணெய் விற்பாங்க, அதை வாங்கி ஊற்றி ஏற்றக்கூடாது, இதுதான் ஏற்றணும். ஒவ்வொரு விளக்குலையும் வில்வலை 7 வில்வலை போடணும். 7 வில்வலை போட்டு அன்றைய தினம் முழுவதும் ஒரு வாட்டர் கேன்ல நீர் நிரப்பிக்கோங்க. அதுலேயும் வில்வம் நிறைய போட்டுக்கோங்க. அன்றைக்கு முழுவதும் வில்வ நீர் தான் அருந்தணும் நீங்க, சரிங்களா? இது சிவ பூஜைக்கு. விஷ்ணு பகவானுக்கு இதே 7 வர்ண தீப பூஜை தான். வெள்ளை வர்ணத்திரி வந்து விஷ்ணு பகவான் பேரருள் கிடைக்கும். மஞ்சள் வர்ணத்திரி திருமணம் விரைவில் நடைபெறும். பச்சை வர்ணத்திரி வியாபார அபிவிருத்தி. ஊதா வர்ணத்திரி கல்வியில் மேம்பட பரீட்சையில் நல் மதிப்பெண் எடுக்க. சிவப்பு வர்ணத்திரி கடன் பிரச்சனை தீர்க்க. குங்கும வர்ணத்திரி கணவன் மனைவி ஒற்றுமையாக. கருப்பு வர்ணத்திரி கர்ம வினைகள் நீங்க. என்ன விஷ்ணு பகவானுக்கு நீங்க வந்து சுத்தமான நெய் ஊற்றி ஏத்தணும். பசு நெய் அல்லது ஆவின் நெய் இதுதான் ஊற்றி நீங்க தீபம் ஏற்றணும். விஷ்ணு பகவான் ஏத்துற விளக்குல வந்து துளசி இலைகளை போட்டுக்கோங்க. துளசி இலைகளை போட்டு தீபம் ஏற்றும் பொழுது பகவானின் பேரருள் கிடைக்கும். அன்றைய தினம் முழுவதும் விஷ்ணு பகவானை வழிபாடு பண்றவங்க ஒரு வாட்டருக்கெல்லாம் துளசி போட்டுக்கோங்க. துளசி நீர் தான் அன்றைய முழுவதும் நீங்க அருந்தணும். அவ்வாறு அருந்தி நீங்கள் வந்து தீப பூஜை பண்ணி அடியேன் கொடுக்கும் மந்திரம் அகத்தியர் அருளி மந்திரம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன். அந்த மந்திரம் சொல்லி எவரொருவர் அன்றைய நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து வெறும் பால் பழம் இது மட்டும் அருந்திக்கலாம் இருந்து வழிபாடு பண்றாங்களோ அவர்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக தீரும். இது அகத்தியர் வாக்கு. ஓகேங்களா? பூஜை பண்ணுங்க, பகவானின் பேரருள் பண்ணுங்க. இது வந்து விஷ்ணு சிவராத்திரி. விஷ்ணு பகவானின் ஆதிக்கமும் சிவபெருமானின் ஆதிக்கமும் நிறைந்த நன்னாள். அனைவரும் வரும் விஷ்ணு சிவன் ராத்திரி பூஜை செய்து விஷ்ணு பகவானின் பேரருளையும் ஸ்ரீ சிவபெருமானின் பேரருளையும் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.
ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. ஓம் குருப்யோ நமக. ஓம் அகத்திய மகரிஷி நமக. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய நமக. வரும் வெள்ளிக்கிழமை வரும் மகா சிவராத்திரி அன்று ஸ்ரீ அகத்திய பெருமான் அருளிய அதிரகசியம் வாய்ந்த ஸ்ரீ மகா சிவ மந்திரமும் ஸ்ரீ மகா விஷ்ணு மந்திரமும் உச்சரிப்பவர்களுக்கும் பூஜை பண்ணுபவர்களுக்கும் அவர்கள் வாழ்க்கை நிச்சயம் மாறும். அது மட்டுமல்லாமல் 7 வர்ண தீப பூஜை பண்ண வேண்டும். பூஜை செய்பவர்கள் ஒரு துண்டோ கர்ச்சிப்போ விரித்து அமர்ந்து பண்ண வேண்டும். என்ன வர்ண திரி ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை முதலில் உரைக்கின்றேன். வெள்ளை நிற திரி சிவபெருமானின் பேரருள் கிடைக்கும். மஞ்சள் வர்ண திரி திருமணம் தாமதமானவர்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமான குழந்தை கிடைக்கும். பச்சை வர்ண திரி வியாபார அபிவிருத்தி. வியாபாரம் நல்லா போயிட்டு இருந்திருக்கும், இப்போ தற்பொழுது மந்தாகாரமா இருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்கள் பச்சை வர்ண திரி போட்டு தீபம் ஏற்றினா வியாபார அபிவிருத்தியாகும், தொழில் அமோகமாக நடக்கும். அடுத்து ஊதா வர்ண திரி. ஊதா வர்ண திரியில் தீபமேற்றி வழிபாடு பண்ணால் கல்வியில் மேம்படவும், பரீட்சையில் நல்ல மதிப்பெண் எடுக்கவும், வேலை வாய்ப்பு கிடைக்க, விரைவில் வேலை வாய்ப்பு ப்ரமோஷன் கிடைக்க பகவான் அருள் புரிவார். சிவப்பு வர்ண திரி. சிவப்பு வர்ண திரியில் தீபம் ஏற்றினால் கடன் பிரச்சனை.